Thamizhar Aatchi பார்த்துட்டு எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு கலைஞர் அவர்களோட பிறந்த நாள், கலைஞர் கருணாநிதி அவர்களோட பிறந்த நாள். இந்த நிலையில வந்து அவரோட பிறந்த நாள் இன்னைக்கு வந்து full and full happy birthday திருடர் குல திலகம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு அப்படின்றது மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. ஐடிவிங் தரமான சம்பவம் பண்ணிட்டாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. அதே மாதிரி வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய விஜய் ரசிகர்களுமே தாவேக்காவினருமே நாம் தமிழர் கட்சியோட கைகோர்த்து அந்த ஹேஷ்டாகை யூஸ் பண்ணி மிகப்பெரிய ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு விஷயமா இருக்கு. எனவே மொத்தமாக திராவிடம்ன்ற விஷயத்தை தான் எதிர்க்க போகிறோம். ஏன்னா வந்து விஜய் அவர்களோட அரசியல் வந்து அது சரியாக செயல்படலைன்னு எதிர்க்கலாமே தவிர்த்து அவரை எதிர்க்கிற வேற எந்த விஷயமே இல்லை. ஏன்னா வந்து அவர் இப்போ தான் அரசியலுக்கே வராரு அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே அந்த நிலைப்பாடில் பார்க்கும்போது விஜய் ரசிகர்கள் இதை செஞ்சது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தவெகவினருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வந்து எப்பயுமே happy birthday father of corruption trend பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, திமுகவினர் ஹாப்பி பர்த்டே அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை ட்ரெண்ட் பண்ணுவாங்க. பட் ஆனால் அவங்க விஷயம் ட்ரெண்டே ஆகல. இந்த வாட்டி ஃபுல்லாக நாம் தமிழர் கட்சியோட ஹாப்பி பர்த்டே திருடர் குல திலகம் தான் ட்ரெண்ட் ஆகுது. தரமான சம்பவம் பண்ணிட்டாங்க நாம் தமிழர் கட்சி சார்பா அப்படின்றது ஒன்று இருக்கு. சுனந்தா தாமரை செல்வன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். விஜய் ரசிகர்கள், விஜய் கட்சி நிர்வாகிகள் இவங்க எல்லாருக்குமே கூட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது, இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதை அட்ரஸ் பண்ணியே ஆகணும். ஏன்னா மக்கள் கிட்ட கருணாநிதியை எக்ஸ்போஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல சீமான் அவர்கள் ரொம்பவே உச்சமாக நின்றுட்டு வந்துட்டு இருக்காரு. ஏற்கனவே பெரியார் எக்ஸ்போஸ் பண்ணாரு, அதே மாதிரி கருணாநிதி எக்ஸ்போஸ் பண்ணுவார் சீமான் அவர்கள் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.